இந்த விடியா திமுக ஆட்சியில் நடைபெறுகிற முதல் லாக்அப் டெத் அல்ல இது. சில்வர் ஜூப்ளி சினிமாவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு லாக்அப் டெத்தில் திமுக அரசு சில்வர் ஜூப்ளி டெத்தை இன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க. ஆம், நம்முடைய சகோதரர் அஜித்குமாருடைய மரணம் என்பது 25வது லாக்அப் மரணம். இன்றைக்கு விசாரணை என்பது எப்படி இருக்கணும்? ஒருவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நகை காணவில்லை என்று சொன்னால் அவரை நீங்கள் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரிக்கலாம், அல்லது தவறு நடந்ததாக சொல்லப்படுகிற இடத்துக்கு சென்று நீங்கள் விசாரணையை மேற்கொள்ளலாம். ஆனால் மாறாக சீருடையில் அல்லாத காவலர்கள் 2 நாள்களாக அஜித்குமாரை பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்று கடுமையாக, கடுமையை விட மிருகத்தனமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார். கோவில் வளாகத்துக்குள்ளாக வைத்து கோசாலை அருகே அவரை அடித்து உதைத்து தண்ணீர் கேட்ட பொழுது அந்த தண்ணீரிலே மிளகாயை கலந்து கொடுக்கிற அளவுக்கு கல்நெஞ்சக்காரர்களாக மாறி ஒரு மிருகத்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார். எதற்காக அந்த தாக்குதல்? உண்மையிலே நீங்க நகையை கண்டுபிடிக்கிறதுக்கு விசாரணை மேற்கொண்டீங்களா, அல்லது அவரை கொலை செய்வதற்காகவே அந்த விசாரணையை மேற்கொண்டீர்களா? நான் காவல்துறையை பார்த்து கேட்கிறேன், இந்த கடுமையை நீங்கள் யாரிடத்திலே காட்டியிருக்க வேண்டும்? அண்ணா பல்கலைக்குள் உள்ளாக அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்புணர்வை செய்த ஞானசேகரிடத்திலே இந்த கடுமையை காட்டினீர்களா? இன்றைக்கு 80 வயது மூதாட்டியை தரத்தரவனை இழுத்து சென்று பாலியல் வன்புணர்வு செய்த அந்த குற்றவாளியிடத்திலே காண்பீர்களா? அண்ணா நகரிலே 3 வயது சிறுமியை கற்பழித்தவனிடத்திலே அந்த கடுமையை நீங்கள் காட்டியிருந்தால் நாங்கள் உங்களை வரவேற்றிருப்போம். மாறாக இன்றைக்கு இத்தனை கடுமையாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எதற்காக என்ற கேள்வி எல்லோரிடமும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இது குறித்து வாய் திறந்து பேச வேண்டிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், காவல்துறை தலைமையேற்று நடத்துகிற முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஜெய்பீம் படம் பார்த்து நான் 3 நாள் தூங்கவில்லை என்று சொன்னவர் இன்றைக்கு முழுமையாக இந்த விஷயத்திலே தூங்கியிருக்கிறார். அதிமுகவின் சார்பாக எங்களுடைய கேள்வி, இன்றைக்கு தவறிழைத்த அந்த 6 காவலர்களை வெறும் சஸ்பெண்ட் மட்டும் செய்திருக்கிறீர்களே, ஏன் அவர்களை கைது செய்யவில்லை? ஏன் அவர்கள் மீது இன்னும் FIR போடப்படவில்லை? ஸ்டாலின் அவருடைய அரசிற்கு எதிராக சாதாரண ட்வீட் மீம்ஸ் போட்டாலே நடுராத்திரியில் சென்று கைது செய்கிற காவல்துறை இவர்களை ஏன் கைது செய்யவில்லை? இன்றைக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிந்திருக்கிறது. அவசர அவசரமாக அந்த உடல் வற்புறுத்தி எரிக்கப்பட்டிருக்கிறது. யாரை காப்பாற்றுவதற்காக இந்த செயல்? இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்ப வேண்டிய இன்றைக்கு சமூக ஆர்ப்பாட்டாளர்கள், திரையுலக பிரபலங்கள், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி மொத்தமாக மியூட் மோடுக்கு சென்றிருக்கிறார். நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அராஜக ஆட்சிக்கு சாட்சியாக அஜித்குமாருடைய மரணம் அமைந்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாசறை சார்பாக அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இல்லையேல் இந்த நிகழ்வுக்கு தார்மீக பொறுப்பேற்று திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக வேண்டும்.
இன்னைக்கு காலையில திருப்புவனத்துல 7 பேர் 6 பேர் போலீஸ்காரங்க சேர்ந்து 27 வயசு பையன் கோவில்ல செக்யூரிட்டி, என்ன தப்பு பண்ண அந்த பையன்? பெத்தவங்க பத்தி தெரியாது, கூட்டு போய் பிவிசி பைப்ல அடிச்சே கொண்டு இருக்காங்க படுபாவி. உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெற்றிக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார். அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கு கிடைப்பாங்க இப்படி ஒரு தலைவர்? ஏன் இந்த கல்வி விருது விழா, ஏன் இந்த நலத்திட்டம் பண்றோம்? உங்களுக்காக தான் பண்றோம், புரிஞ்சுக்கங்க.
தமிழகத்தில் போலீஸுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், ஆனால் லா அண்ட் ஆர்டரை கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய குடும்ப பிரச்சனை, அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்றுறதுல, இந்த டாஸ்மாக் வழக்கு இதுலேயே பிஸியாக இருக்கிறதுனால பொதுமக்களை பார்க்கறதுக்கு அவருக்கு நேரம் இல்லை போல தெரியுது. இந்த விஷயத்தை, இந்த அஜித்குமார் விஷயத்தை, இது போன்ற விஷயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். முதல்ல நீங்கள் வாயை திறக்கணும் சார். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து பேச வேண்டும். இந்த கஸ்டோடியல் டெத்து இதுக்கு முன்னாடி நடக்கும் பொழுதெல்லாம் இந்த வாயை இங்கிருந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி பேசின நடிகர்கள், social activist, so called social activist, அவங்கெல்லாம் யாருமே பேசலை. ரொம்ப வேதனையாக இருக்குது. எல்லாரும் பேசணும், எல்லாரும் மனிதர்கள் தான். இது போன்ற தவறுகள், ஹியூமன் ரைட்ஸ் வைலேஷன் தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும். நடந்ததுக்கு நீதி வேண்டும். We want justice for Ajith Kumar.
Sivaganga மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மடத்தபுரம் பத்திரகாளி அம்மன் திருக்கோவிலில் தற்காலிகமாக வேலை செய்து கொண்டிருந்த நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர் அஜித்குமார் அவர்கள் ஒரு திருட்டு பொய் வழக்கின் காரணமாக காவல்துறையால் நேற்று விசாரிக்கப்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் அவரை அடித்தே படுகொலை செய்திருக்கிறார்கள். இதற்கு ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக அரசு இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிப்படைந்த அஜித்குமார் அவருடைய குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்க வேண்டும். அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தம்பிக்கோ குடும்பத்தினருக்கோ அரசு வேலை வழங்க வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக இதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம் என உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தாய் உள்ளத்தோடு இந்த படுகொலையை செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவம். காவல்துறையினரின் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த இளைஞர் அஜித்குமார் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உடன் பிறந்த தம்பி தன்னையும் அழைத்து சென்று விசாரித்தார்கள், தாக்கினார்கள். காவல்துறையினரின் தாக்குதலால் தான் எனது அண்ணன் உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதிகாரிகள், அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது சற்று ஆறுதலை அளிக்கிறது.
இது வரும்போது கரெக்டாக பார்த்துக்கலாம். மைக்கை வச்சிருக்கணும். அப்புறம் ஆடியோ போகிறாரு.
அதே வேளையில் அவர்கள் மீது உரிய சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
லைவ் பின்னாடி பிடிச்சிக்கோ.
புலன் விசாரணையில் இப்படி உயிரிழப்பு நேர்வதை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு
ஆமாம், பார்த்துக்கலாம். ஆடியோ ரொம்ப கம்மியாகும். ம், சரி சரி.
காவல்துறையினருக்குரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் கஸ்டோடியல் டெத் என்பது நிகழக்கூடாது. அதை அடுத்தடுத்து சம்பவங்கள் நிகழ்கிற போது நாம் சுட்டிக்காட்டி வருகிறோம். ஆனால் இது தொடர்கதையாக நீடிக்கிறது, கவலை அளிக்கிறது.
இன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார்ங்கிற விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. காரணம், வெறும் 27 வயதான ஒரு இளைஞர் அஜித்குமார் அவர்களை திருட்டு செய்துட்டாருன்ற ஒரு விஷயத்துக்காக போலீஸ் கஸ்டடியில் எடுத்து இன்னைக்கு சடலமாக அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. தமிழகத்தில் எத்தனையோ கொடூரமான கொடுமையான பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், வன்கொடுமைகள், சமுதாயத்தில் இளைஞர்களுக்கு எதிரான கொடுமைகள், இந்த மாதிரி எத்தனையோ முக்கியமான பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் ஒரு தண்டனையோ இல்லை அதுக்கெல்லாம் ஒரு நடவடிக்கையோ எடுக்காத இந்த காவல்துறையும் இந்த தமிழக அரசாங்கமும் ஒரு சாமானிய மனிதன் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரில் வந்து ஒரு அம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு 27 வயதான ஒரு இளைஞன், அவரை கஸ்டடியில் எடுத்து ஒரு கேஸ் விஷயமா எத்தனையோ வழிகள் இருக்குது சட்டத்தை வந்து நம்ம பின்பற்றுறதுக்கு. ஆனால் கஸ்டடியில் எடுத்து ஒரு அடித்து கொடுமைப்படுத்தி அவர் சாகிற அளவிற்கான ஒரு தண்டனையை அவருக்கு கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா இதையெல்லாம் விட இது ஒரு குற்றம்தான், ஆனாலும் இதையெல்லாம் விட முக்கியமான குற்றங்கள் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமாக கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, இந்த மாதிரியான எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருந்தாலும் ஊழலுங்கிற பெயர்ல பல குற்றவாளிகள், அமைச்சர் அப்படிங்கிற போர்வையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய குற்றவாளிகள், இவங்க யாரையுமே கைது செய்து தகுந்த நடவடிக்கை எடுத்து தகுந்த தண்டனை கொடுக்காத இந்த காவல்துறை ஒரு சாமானியமான மனிதனுக்கு இந்த மாதிரியான தண்டனை கொடுக்கறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. முக்கியமா இதை வந்து காவல்துறையினுடைய ஒரு கோழைத்தனமாக தான் பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளவு அதிகாரமும் ஒரு தைரியமும் இருக்கக்கூடிய காவல்துறை இதே விஷயங்களை வந்து முக்கியமான பல குற்றங்களை செஞ்ச எத்தனையோ குற்றவாளிகளுக்கு செஞ்சிருந்திருக்கலாம். கற்பழிப்பு செஞ்சவங்களையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சவங்களையும் சமுதாயத்துல மன்னிக்கவே முடியாத குற்றங்களை செஞ்ச எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறாங்க, ஆளும் கட்சியில இருக்கிறாங்க தமிழகத்துல. இவங்க எல்லாருக்கும் இந்த கொடுமையான தண்டனையெல்லாம் கொடுக்க தைரியமும் திராணியும் இல்லாத தமிழக காவல்துறை ஒரு சாமானிய இளைஞனுக்கு இந்த தண்டனையை கொடுப்பது வந்து காவல்துறையினுடைய ஒரு கோழைத்தனமாக தான் பார்க்க முடியுது.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து பெரும்பாலும் பார்க்க முடியுது. இதுக்கு இந்த காவல்துறையால் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த இளைஞனுடைய இழப்பு ரொம்ப கொடுமையானது. அந்த குடும்பத்திற்கும் அந்த இளைஞனுக்கும் எனக்கு அந்த இளைஞனுடைய இறப்பிற்கான ஒரு சாந்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனடி சேர்ந்த அந்த சகோதரர் அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு தைரியம் கூற வேண்டிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழக அரசாங்கம் அதனுடைய நிலைப்பாட்டை நிச்சயமாக கூற வேண்டும். காரணம், இந்த மாதிரி ஒரு விஷயம் இன்னும் ஒரு சாமானிய மனிதனுக்கு நடக்கக்கூடாது.
காவல்துறையின் பணி என்பது சட்டத்தை நிலைநாட்ட வேண்டும். அந்த காவல்துறையை தலைமை பொறுப்பை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. இந்த கொடூர குற்றத்தை நிகழ்த்திய கொலையாளி காவலர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இது என்ன கண்துடைப்பா? சாத்தான்குளத்துல அப்பாவி அப்பா மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை செய்யப்பட்டு 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. எல்லாரும் வருஷம் வருஷம் கத்துறோம், கதறோம், கூட்டம் போடுறோம். அந்த சிறையில் இருக்கக்கூடிய அதே காவலர்களுக்கு, இந்த கொலையை செஞ்ச கொலையாளர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசாங்கம் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லையா? இப்ப இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல இதே கொடூர கொலையை பண்ண அஜித்குமார கொலை பண்ண இதே கொலையாளி காவலர்களுக்கு இதே தமிழக அரசாங்கம் சம்பளம் கொடுக்க போறீங்க. இன்னும் வழக்கு பதிவு பண்ணல, அவங்க சிறையில் அடைக்கல. ஏன்? நாடார்கள்லாம் ஒற்றுமையா இல்லை. எல்லாரும் அவங்க அவங்க தொழில்ல முனைப்பா இருக்காங்க. அவங்க அடிச்சா கேட்கறதுக்கு யார் வருவா, கேட்பார்ட்ட சமுதாயமா இருக்குங்கிற ஒரு எகத்தால ஒருவேளை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கான்னு தெரியல. அதனால தொடர்ந்து நமது நாடார் சமுதாயத்தை தொடர்ந்து அரசாங்கம் புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கூட்டம் முடிந்த உடனே கூட அஜித்குமார் அவர்களுடைய இறுதிச் சடங்குல, அதுவும் இன்னும் பாடி இப்ப கூட ஆளுகிற ஆட்சியாளர்கள் நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை, அங்க இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை ஒரு அழுத்தத்தை கொடுத்து பாடியை வாங்க வச்சிருக்காங்கிறதெல்லாம் இப்ப மேடையில் இருக்கும்போது கேள்விப்படும் போது உண்மையிலேயே சங்கடமா இருக்கு. போன உயிர் திரும்பி வரப்போறது கிடையாது. ஆனா இந்த கொடூர குற்றங்கள் மட்டும் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம நாடார்களா இருந்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத இந்த ஒற்றுமை திருவிழாவில் கூடியிருக்கக்கூடிய சமுதாய சொந்தங்கள் தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. சட்டத்தை மதிச்சு நடக்கணும்னா நாங்க இன்னைக்கு அமைதியா இருக்கிறோம்.
காக்கி உட உங்களுக்கு உடம்புல இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதிகாரத்தை என்ன வழியில வேணாலும் பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய காக்கிகளுக்கு நாடார்களின் எச்சரிக்கை பதிவா கூட நான் சொல்றேன். ஒரு குற்றவாளி தவறே செய்தால் கூட அவர்கள் மீது நீங்க வழக்கு முறையா பதிவு பண்ணுங்க. நீதிமன்றத்துக்கு இருக்கு, மாண்புமிகு நீதியரசர்கள் எல்லாம் இருக்காங்க. சட்டத்தை நீங்களே கையில் எடுத்து அப்பாவியா அவங்க என்ன பண்ணிட்டாங்க? என்ன பண்ணிட்டாங்க? ஒரு குற்றமும் நிரூபிக்கப்படாம அடிச்சே படுகொலை பண்ணிருக்கீங்கன்னா அப்ப இது ஜனநாயக நாடா? அல்ல நம்ம எந்த மாதிரி ஒரு நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? ஓ, இதுதான் திராவிட மாடல் அரசு. ஏன்னா போன ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சியா இருந்தாங்க. அப்ப இவங்க பேசின வார்த்தைகள், இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே மறந்துட்டு நினைக்கிறேன். 2026 தேர்தல் களம் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நாடார்களுக்கு தொடர்ந்து தீங்குகளை விளைவிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு எந்த பதிலடிய நாடார்கள் கொடுக்கணுங்கிறத அக்கா தேவபாமா அக்கா சொன்ன மாதிரி நாடார்கள் ஒன்று கூடணும். ஒன்று கூடி எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் விலையும் போயிருக்கக்கூடாது. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் விலை போகாம நாடார்களோட பலம் என்ன அப்படிங்கிறத காமிக்கணும்.
இப்போ வரை என்ன DMK என்ன டார்கெட் பண்றது, இவங்க என்ன டார்கெட் பண்றாங்க, அவங்க என்ன சுமூகமா முடிங்க, இதை பண்றோம் அதை பண்றோம் நாங்கள் பண்ணிக்கிறோம். நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு சமுதாயம் இருக்கு, நீங்க வேலை கொடுக்க வேணாம், ஊருக்கு உலகத்துக்கே வேலை கொடுக்குறது நாடார் சமுதாயம். எங்க பிள்ளைய இப்படி நிக்குதுன்னா நாங்கள் ஒரு வேலையை கொடுத்துருவோம், இவனை தூக்கி போய் வேலையை கொடுத்துருவோம். கட்சி நாடாட்ட பேசிட்டேன்னா நல்லபடியா வேலையை வாங்கி கொடுத்துருவோம். எங்களுக்கு அதுக்கு அண்ணாச்சி இருக்காங்க, சுபாஷ் அண்ணா இருக்காங்க, கறிக்குள்ள அண்ணாச்சி இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க. ஆனா நியாயமான தீர்வு கொடுங்கன்னு கேட்கறோம். அவனை அடிச்சு ஒரு கொலை தான் இங்கே, அதாவது வெளியே அடிச்சு நீங்க கொண்டு எங்கேயோ புத்தி கூட்டு போயிருந்தா கூட இது தெரிஞ்சிருக்காது. மடப்பத்துல கொண்டாந்து கோயிலுக்கு பின்னால வேலை நிப்பாட்டி இவனை உள்ள வச்சுக்கிட்டு அவனை தூக்கி போட்டு இதுல வாய்க்கால போட்டு 1.5 மணி நேரம் அடிச்சிருக்காங்க. இவனுக்கு அடி இந்த மாதிரி 1.5 மணி நேரம் அடிச்சிருக்காங்க. அடிச்ச பிறகு அந்த இடத்துல அவனுக்கு மோசம் வெளியாகுது, நீர் போயிடுது, பிளட்டு காதுல வருது. அதோட அவன் இறந்துடுறான்றது இவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவனை தூக்கி வந்து வேன்ல தான் நீ ஏத்தன கூட்டு போய் நடந்து நான் கூட்டு போறேன், அதுக்கு மாப்பிள்ள தான் கூட இருக்கான், அவன் தம்பி தான் வேன்ல உட்காந்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க என்ன செய்றாங்க, அதை முடிச்ச உடனே டக்குன்னு கொண்டு வந்து ஒரு ஆட்டோவை எடுத்துட்டு ஜிஹெச் கொண்டு போறாங்க. இவங்க டெத்து ஆயிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்றாங்க, இவனை கொண்டு போய் மதுரைக்கு கொண்டு போறாங்க.
சிவகங்கையில ஆஸ்பத்திரி இல்லையா? இங்க இல்ல, மாவட்ட ஆஸ்பத்திரி இருக்கு, அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, DMK வச்சிருக்கு, அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க கொண்டு போ. அவன் அங்கே மரணம் அடைஞ்சிட்டா கூட ஜிஹெச்ல இருக்க இதுல பெண்ண வரையில நீங்க சேர்த்துருக்கணும். இங்க இது பண்ண உடனே என்ன செய்றாங்க, இங்க இருந்து மதுரை கொண்டு போய் அங்க பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேர்த்தோம், அங்க காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னோடனே ஜிஹெச்ல கொண்டு போற வழியில இறந்துட்டாங்க, ஜிஹெச்ல இப்ப கொண்டு போய் போட்டுருக்காங்க. இதே காலையில 8 மணிக்கிட்ட இந்த இடத்துல தான் பணம் இருக்குன்றத தகவலை எஸ்பி சொல்றாங்க. இன்னும் நாங்க பார்க்கல, என் தங்கச்சி பார்க்கல, அவனும் பார்க்கல, இன்னும் நாங்க அவன் பார்க்கல,
இன்னும் முகத்தை பார்க்கலண்ணே.
முகத்தை பார்க்கல. எங்களுடைய கோரிக்கை, நாடக சமுதாயம் சார்ந்த கோரிக்கை, எங்களுக்கு இப்ப அண்ணனும் சுபாசனை கூட இருக்கவங்களும் வந்திருக்காங்க, மீடியாவுக்கு வருவாங்க. எங்களுடைய கோரிக்கை நாங்க என்ன கேட்கிறோம், அவன் களவான்ற பையன் கிடையாது. நீ களவான்றவனா இருந்தா அந்த பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல அவ கொண்டு வந்தது உண்மையா? போலீஸ் எனக்கு சொல்லு, காவல்துறை அதான் எனக்கு ஒப்பி.